அனைவருக்கும் வணக்கம். நம் நாட்டின் பிரபல்யமான அன்னாசிப்பழ கறி தான் செய்ய போகிறேன். இந்த கறி வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இனிப்பு, உவர்ப்பு, புளிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும். இந்த கறியை வந்து நீங்கள் எல்லா வகையான சோத்தோடையும் வச்சு சாப்பிடலாம். ஜெலோ ரைஸ், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். சைட் டிஷ்ஷாக அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த டேஸ்டான அன்னாசி பழக்கறியை எப்படி செய்யலாம்ன்றது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த அன்னாசி பழம் எடுத்துருக்கிறேன் நான். இங்கே வாங்கின அன்னாசி பழம் வந்து கொஞ்சம் புளிப்பு சுவையானது. உங்களுக்கு நல்லா இனிப்பான அன்னாசி பழம் கிடைச்சா விடாதீங்க, வாங்கி உடனே செய்து பாருங்க இந்த கறியை. இப்போ வந்து நல்லா தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவா எல்லா தோல்களையும் சீவி எடுத்தாச்சு. சீவக்குள்ள கொஞ்சம் கவனமாக கையை பார்த்து கொள்ளுங்க. இப்போ சீவி எடுத்துட்டு கழுவிட்டு அன்னாசி பழத்தை இப்போ வந்து நாம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுக்க வேணும். இப்படி ரெண்டாக வெட்டிட்டு அப்புறம் அதை ரெண்டாக வெட்டிட்டு இப்படி நடுவில் இருக்கிற அந்த அன்னாசி பழத்தை நடுவில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து விடுங்க. ஏன்னா இதுதான் கொஞ்சம் தொண்டை கடிக்கும். அன்னாசி பழத்துல கொஞ்சம் அலர்ஜிக்கு இருக்குது, சில ஆட்களுக்கு ஒத்துக்கொள்ளாது, தொண்டை கடிக்கும், இருமும். அப்போ அந்த நடுவில் இருந்து ஒரு இது மாதிரி இருக்கும், கட்டை மாதிரி. அப்போ அதை நீங்கள் வெட்டி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கடிக்கிற ஆட்களுக்கு குறையும், கடிக்கிறது குறையும். அப்போ அதனால எப்பவும் நீங்கள் அன்னாசி பழம் நீங்கள் சாப்பிடும்போது இதை கட் பண்ணி எடுத்து விட்டீங்கன்னா சரி. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கறிக்கு கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க அன்னாசி பழ துண்டுகளை. பாருங்க, இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெருசாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணலாம், இல்லை சின்னதாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணலாம். நம்மளோட விருப்பம் தான் நாம கறிக்கு கட் பண்ணி எடுக்கிறது. இப்போ வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து மெரினேட் பண்ணி வைக்க போகிறேன். நான் இறைச்சி கறிக்கு நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொச்சிக்காத்தூள், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுக்கொள்ளுங்க. நல்லா எல்லாம் மூடுனா அந்த அன்னாசி பழ கறி செய்யக்குள்ள நல்லா இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி பாருங்க, அந்த கறி அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ வந்து ஒரு மண் சட்டி தான் எடுத்துருக்கேன். மண் சட்டியில் சமைங்க கறிகள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கோகோனட் ஆயிலும் விட்டு சமைச்சு பாருங்க. ஒயிலை தேவையான அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் ஒயிலை விடும்போது மண் சட்டியில் எப்பவும் சைட்டில் நல்லா எண்ணெய் படும்படி சுற்றி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு மண் சட்டி வெடிக்காது. இப்போ கடுகு, சீரகம், பட்டை, ஏலக்காய் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம், அதையும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ரம்ப போட்டு நல்லா கொஞ்சம் வதங்க விடுங்க. நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த நேரம் நான் வெள்ளைப்பொடி இஞ்சையும் வந்து உரல்ல போட்டு குத்தி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பேஸ்ட் இருந்தாலும் போடலாம், இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறாலும் போடலாம். நான் வந்து உரல்ல நல்லா குத்தி எடுத்துருக்கிறேன். போட்டு நல்லா வந்து வெள்ளைப்பூடு வாசம் போகும் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கட்டும். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பச்சை வாசமெல்லாம் போனதுக்கு பிறகு நாம் என்ன செய்யணும், இப்போ மேரினேட் பண்ணி வச்சுக்கிற அன்னாசி பழ துண்டுகளை போட்டு வதக்கி கொள்ள வேணும். ஒரு இதை 2-3 நிமிஷம் தொயிலே பழத்தை வதங்க விடுங்க. அப்போ நல்லா இருக்கும் நமக்கு. இந்த அன்னாசி பழம் கொஞ்சம் வதங்கி வந்தால் அந்த கொஞ்சம் ஃப்ரை ஆகி வரும். அந்த கடிச்சு சாப்பிடக்குள்ள அந்த கறிக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த இறைச்சி கறி சமைக்கிற மாதிரி தான் நாம இதுவும் சமைக்கிறது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே அடுப்புலேயே ஹீட்டை வந்து மீடியத்துக்கும் லோவுக்கும் விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கு பிறகு மாசி, நான் மாசியை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கழுவி ஊற போட்டு ஏற்கனவே வச்சு நான் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு விரும்பினா மாசு போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. இந்த கறி வந்து நிறைய பேர் மாசு போடாமல் தான் சமைக்கிறது. நான் வந்து டேஸ்ட்டுக்காக மாசு போட்டிருக்கிறேன். டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் மரக்கறியை சமைக்கிறேன்டா சும்மா சமைச்சு கொள்ளுங்க. நல்லா எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி விட்டு கொள்ளணும். அது அன்னாசி பழம் நல்லா அவிஞ்சு வரணும். அவியாட்டி கொஞ்சம் கல்லுமா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்போ நாம் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி அப்படியே அவிய விடுங்க. அவிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெயெல்லாம் மிதந்து வரும். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அன்னாசி பழ சீசன் இப்போ நம்மளோட ஸ்ரீலங்காவில் கிடைச்சா விடாதீங்க. அந்த கறி அநேகமாக நிறைய பேர் சமைக்கிறது. அந்த சீசனில் சமைச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேங்காய் பாலும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் விட்டு சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கறியை செய்து பாருங்க. சிலாக்கள் விட மாட்டாங்க, நான் சிலாக்கள் விடுவாங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கறியை. இந்த கறி வந்து நாம சமைச்சு ஒயிட் ரைஸுக்கு, ஜெல்லோ ரைஸுக்கு, பிரியாணிக்கு கூட நீ வச்சு சாப்பிடலாம், ஃப்ரைட் ரைஸுக்கு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் இருந்தாலும் போடுங்க, ப்ரௌன் சுகர் இல்லாட்டி. இந்த சுகர் போடுறேன்னு சொன்னால் அன்னாசி பழம் வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை உடையது. அதனால தான் நான் தக்காளியும் போட இல்லை, புளியும் விட இல்லை. சுகர் போடுறது இந்த பேலன்ஸ் பண்ணும் புளியை, இந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த சுகர் போடுறதால அந்த சுகர் கரைஞ்சி கரமலைஸ் ஆகி இந்த கறி நல்லா பிறண்டு டேஸ்டாக வரும். அதுதான் அந்த சுகர் போடுறது. சுகர் போட்டு செய்து பாருங்க கட்டாயம். அதோட கொஞ்சம் அமைச்சிட்டாண்டு பாருங்க, உப்பு புளியும் பாருங்க. உப்பு கண்ணாட்டி உப்பையும் போட்டுக்கொள்ளுங்க. நான் இடையில கொஞ்சம் உப்பும் போட்டேன். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, நல்லா எல்லாம் பிறண்டு வடிவா வந்திருக்குது. இந்த பருவத்தில் நம்ம இறக்கி கொள்ளணும். ஏன்னு சொன்னா அந்த தண்ணியெல்லாம் மண் சட்டி இழுத்து எடுத்துரும். ஆனால் அந்த கறி வந்து இப்படி திக்காத்தான் நம்ம எடுக்கிறது. இப்போ கறி ரெடி ஆயிட்டுது. இந்த தண்ணி மாதிரி இந்த கறி சமைக்கிற இல்லை, நல்லா திக்காத்தான் இருக்கணும். அப்பதான் சூப்பரா இருக்கும் இந்த கறி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கறி ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.